பட்டதாரி இளைஞரான ஆறுமுகம் அவர்களின் விவசாய அனுபவங்களை நேற்றைய இளைய நிலம் நிகழ்ச்சியில் பார்த்தோம். இயற்கை விவசாயத்தை மிக சிறப்பாக செய்து வரும் இவர் நாட்டு மாடுகள், கோழிகள் மற்றும் வாத்துகளை வளர்த்து வருகிறார். அந்த வகையில் ஒருங்கிணைந்த விவசாயம் செய்து வரும் இவர் பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம் மற்றும் காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்தும் கருவாட்டு பொறி என பல்வேறு இயற்கை வழிமுறைகளை பின்பற்றி வருகிறார். இவற்றை தனது நிலத்துக்கு பயன்படுத்துவதோடு நின்றுவிடாமல் இயற்கை இடுபொருட்கள் அனைத்தையும் விற்பனையும் செய்து வருகிறார். இது பற்றி இன்றைய நம் நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்கிறார். பார்ப்போம்.
இப்போ நம்ம நாட்டு மாடு பார்க்குறோங்க. இப்போ இந்த மாடு நாட்டு மாடு பார்த்தா தொண்டை மடல் நாட்டு மாடுங்க. இது கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மாதிரி மாவட்டத்தை வந்து பூர்வீகமாக கொண்ட நாட்டு மாடுங்க. இது இந்த மண்ணுக்கு ஏற்ற நாட்டு மாடு. இது இந்த மாடு நாட்டு மாடை நம்ம செலக்ட் பண்ணி இது பண்ணுறோங்க. இது எப்படின்னா மாடு வந்து ரொம்ப ஹைட்லாம் இருக்குங்க, குள்ளமாக இருக்கும், சப்ப சப்பையாக இருக்கும். இதனோட சாணம் வந்து ரொம்ப வீரியமாக இருக்குங்க. அதாவது எந்த விதமான தீவனம் போட்டாலும் எளிமையாக உட்கொள்ளுங்க. கரம்பு எதில் கட்டினாலும் நம்ம ஈஸியாக மேயுங்க. அந்த மாதிரி ஒரு நாட்டு மாடு. அதிகப்படியான தீவன செலவுலாம் வந்து இதனால் ஆகாதுங்க. நம்ம சாதாரணமாக ஒரு கரம்பில் எதுவுமே கட்டி விட்டாலும் முழுமையாக அது ஈவினிங் வரையும் நல்லா மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வருங்க. அந்த மாதிரி நாட்டு நல்ல ரகம் நாட்டு மாடு. சாணமும் ரொம்ப வீரியமாக இருக்குங்க இந்த நாட்டு மாட்டில். இது வந்து எங்கள் மண்ணுக்கு ஏற்ற நாட்டு மாடு இந்த நாட்டு மாடுங்க. இது அந்தந்த பகுதிக்கு அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற நாட்டு மாடு வந்து வளர்க்கும் போது செலவுகள் கம்மியாகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காங்கேய மாடு காங்கேய மாடுன்னு அந்த மாடு எல்லாம் வாங்க போகிறதால அதனோட மாடு வந்து ஒரு மாடு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மேலே போகுங்க. அந்த மாதிரி போகாமல் அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மாடு வந்து அந்தந்த நாட்டு மாடு வைக்கும் போது தாங்க செலவுகள் கம்மியாக வருங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கிர் மாடு குஜராத்லேருந்து வாங்கிட்டு வந்து வளர்க்குறாங்க. அது நம்ம தமிழ்நாட்டு நா நாட்டு மாடே இல்லைங்க. அது மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கு அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாடுகள் இருக்குங்க. அந்த மாதிரி மாடுகளை வந்து செலக்ட் பண்ணி நம்ம வைக்கிறதால செலவுகள் கம்மியாக இருக்குங்க. ஒரே மாடை வந்து அனைவருமே வந்து போஸ்ட் பண்ணி வாங்கும்போது அதோட விலைகள் வந்து ரொம்ப தாறுமாறு அதிகமாக போகுங்க. அந்த மாதிரி விலைகள் நாமளே ஏற்றி வர மாதிரி அது. அதனால் நம்மளோட மா மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கும் அந்தந்த ஒவ்வொரு பகுதிக்கு தகுந்த மாதிரி மாடுகள் இருக்குங்க. அது அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி விலை குறைவு கம்மியாகவே கிடைக்குங்க. ஒரு மாடு இருந்தால் போதும், அடுத்த ஒவ்வொரு வருஷத்துலையும் மாடுகள் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு ரெண்டு மாடு வச்சுருந்தோம், இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு மாடு ஆகிடுதுங்க. அதனால் ஒரு மாடு வாங்கினா போதும், மாடு சேனை பிடிக்கும், அப்புறம் கன்று போடும், தொடச்சா மாடு உற்பத்தி ஆகிடுங்க. ஒரு மாடு வாங்கி பராமரித்து அதில் வந்து அனுபவத்தை கற்றுட்டா போதுங்க. அப்புறம் பத்து மாடு ஒவ்வொன்றா நம்ம சேர்த்து வாங்கிட்டு வரலாங்க. அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி மாடை வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. மற்றபடி தேடி போயிட்டு ரொம்ப ரேட்டு கொடுத்து வாங்கி மாட்டுக்கே அதிகமாக செலவு பண்ணி விவசாயம் பண்ண முடியாமல் விட்றாதீங்க. அதனால் வந்து கம்மியான விலையில மாடுகள் வாங்கி நீங்கள் வந்து அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாடுகள் மட்டும் வாங்குங்க. புதுசாக ஏதோ ஒரு ரகத்தையும் போய் தேர்ந்தெடுத்து போகாதீங்க. இது வந்து நாட்டு மாட்டோட சாணங்க. நாட்டு மாட்டோட சாணம் பார்த்தா ஆட்டு புழுக்கு மாதிரி இருக்குங்க. அதாவது நம்ம நாட்டு கிராமத்து ஆட்டோட ஆட்டு சாணம் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இது வந்து நாட்டு மாட்டோட சாணம், இந்த புழுக்கு மாதிரி வருங்க. இது இது வந்து ஜெர்சி மாட்டோட சாணங்க. நம்ம வந்து எந்த வித இதுவுமே இருக்காதுங்க. வரும் சாணம் மாதிரி நல்ல கிலோ கணக்கு வரும். ஆனால் வந்து வீரியம் கம்மிங்க. இது இது வந்து ரொம்ப அதிகப்படியான வீரியம் அதிகம். இது இப்போ இதில் வந்து ஜெர்சி மாட்டு சாணம் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தா நம்ம வந்து பஞ்சகாவை தவிர்த்து மற்ற எல்லா பொருளுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஏன்னா எல்லாருமே நாட்டு மாடு வந்து ஈஸியாக வந்து வாங்க முடியும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து ஜெர்சி மாடு இருக்கும். அந்த மாடை விற்றுட்டு நாட்டு மாடு வாங்க வேணாம். நீங்கள் பஞ்சகாவை தவிர்த்து மற்ற எல்லா இடுபொருளுமே செய்யலாங்க. அதாவது கனஜீவாமிர்தம் செய்யலாம், ஜீவாமிர்தம் செய்யலாம், அமிர்த கரைசல் செய்யலாம். ஒரு மாடு இருந்தால் போதும், முப்பது ஏக்கர் விவசாயம் பண்ணுறது இதுதாங்க. அது இந்த ஜெர்சி மாடு சாணத்தில் எல்லாமே கொண்டு வந்து செய்யலாம். ஆனால் ஏன்னா பஞ்சகாவை தவிர்த்து மற்ற எல்லாமே செய்யலாம். பஞ்சகாவை எதுக்கு செய்யக்கூடாதுன்னா இது வந்து பஞ்சகாவை வந்து முப்பது நாள் ப்ராசஸுங்க. அது ரொம்ப வீரியமான ஒரு பொருள். அதனால் வந்து இதில் செய் ஜெர்சி மாட்டில் செய்யும்போது அதோட வீரியம் கம்மியாக இருக்கும். அது முப்பது நாள் வெயிட் பண்ணி வீரியம் கம்மியான பொருள் நீங்கள் தயார் பண்ணக்கூடாது. நல்ல தரமான பொருள் தயார் பண்ணால் நாட்டு மாட்டில் மட்டும் நீங்கள் வந்து பஞ்சகாவை செய்யலாம். ஜீவாமிர்தம் அமிர்த காசுலாம் மூணு நாளில் ஒரு நாள் ரெடி பண்ணுற பொருள் நீங்கள் உடனே ஜீவ அந்த ஜெர்சி மாட்டில் செஞ்சு நீங்கள் பயன்படுத்தலாங்க. பஞ்சகாவை மட்டும் நாட்டு மாட்டு சாணத்தை செய்யுங்க, அது மட்டும் நல்லா பவராக வீரியமாக வருங்க. ரெண்டு வாத்து வளர்த்துட்டு வரேங்க. இந்த வாத்து எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக முட்டை கொடுத்துட்டு வருங்க. ஒரு மூணு நாட்டுக்கோழி முட்டைக்கு ஈக்குவலாக வந்து இந்த நாட்டு முட்டை வந்து வாத்து முட்டை வந்து பெருசாக இருக்குங்க. அந்த அளவுக்கு முட்டை பெருசாக இருக்குது. முட்டை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்திட்டு வரோங்க. இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணும்போது நம்மளுக்கு நிறையா லாபம் வருங்க. இதில் நாட்டு மாடு வளர்த்துக்கலாம். மீன் இந்த குட்டையில் மீன் நம்ம மீன் வளர்க்குறோம். கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் இருந்தால் அந்த வாத்து பிடிக்காதுங்க. சின்ன சைஸ் மீன் இருந்தால் தான் வாத்து பிடிக்கும். அதனால் வந்து மீன் வளர்க்குறவங்க ஆசைப்படுறவங்க வாத்து அந்த குட்டையில் விடுறதா இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக விடுங்க. ஒரு கால் கிலோ அந்த மாதிரி வர மாதிரி பெரிய மீனாக விட்டிங்கன்னா நீங்கள் உடனே மீனும் பெருத்துரும். வாத்துக்கும் அதுக்கு எந்த வித தீங்கும் வைக்காதுங்க. இந்த தண்ணீர் வந்து நீங்கள் அடிக்கடி வந்து சுத்தப்படுத்திக்கலாங்க. இந்த தண்ணீர் வந்து நோய் தன்மையை சே தீர்க்கிறதுக்காக நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு தடவை ஒரு லிட்ரு பஞ்சகாவியத்தை விட்டால் போதுங்க. இதில் வந்து நோய் வந்தாலும் தண்ணியில் நோய் வந்தாலும் சரியாயிடும். மீன்களுக்கு வரக்கூடிய நோய் எந்த வித நோயுமே வந்து சரி பண்ணிங்க. அம்மை நோய் போன்ற அனைத்து விதமான நோயுமே வந்து இந்த பஞ்சகாவியத்தை சரி பண்ணிடலாங்க. ஒரு லிட்ரு பஞ்சகாவியத்தை எடுத்து இந்த குட்டையோட சரௌண்டிங்கில் விட்டால் போதுங்க. மற்றபடி மீன்களுக்கு வந்து ஒரு இயற்கையான ஒரு தீவனம் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தங்க. ஜீவாமிர்தம் விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, மீன்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சாணம், கோமியம், கடலை மாவு, கடலை கடலை புண்ணாக்கு இந்த மூணுமே கலந்து மூணு நாளுக்கு நல்லா ப்ராசஸ் பண்ணி ஒரு ஐம்பது லிட்டர் எடுத்து இந்த குட்டையில் விட்டால் போதுங்க. ஒவ்வொரு மூணு நாளுக்கு ஒரு தடவை மூணு நாளுக்கு ஒரு தடவை ஜீவாமிர்தம் மட்டும் விட்டால் போதும். மீன் வந்து மிக இயற்கையாக மிக சூப்பராக வளருங்க. மீன் வளர்க்குறவங்க வந்து அதிகப்படியான தீவன செலவுக்கு போயிட்டு அதில் வந்து நிறைய ஃபெயிலியர் ஆகி விற்க முடியாமல் விலை விற்க முடியாமல் லோல் போட்டுருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த மாதிரி ஜீவாமிர்தம் சாதாரண ஒரு நாட்டு மாடு இருந்தால் போதுங்க. அனைத்து விதமான ஒருங்கிணைந்த பண்ணைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். இந்த மீன் வளர்ப்புக்கு எந்த விதமான ஏரி, குளம், குட்டை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பயோஃபிளாக் தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜீவாமிர்தம் பயன்படுத்தலாங்க. பயோஃபிளாக் ஏன் கொண்டு வரணும், அதில் போய் இங்கே யூஸ் பண்ணுற ஃபில்டரில் போய் ஜீவாமிர்தம் அடைச்சிக்கும். அதனால் அதை தவிர்த்துட்டு மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஜீவாமிர்தம் கொண்டு வரலாங்க. பயோஃபிளாகில் வந்து அமோனியா கண்டென்ட் கம்மி பண்ணுறதுக்கும் வந்து இந்த பஞ்சகாவியத்தை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட வந்து பஞ்சகாவியத்தை வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னு விசாரிக்க போகும்போது பயோஃபிளாகில் வந்து மீனோட அமோனியா கண்டென்ட், மீனோட கழிவுகளை உருவாக்கக்கூடிய அமோனியா வந்து அதிகமாகிறதால மீன் வந்து இறந்து போதாங்க. அந்த மீனோட அமோனியா க கண்டென்ட்டை வந்து கம்மி பண்ணக்கூடிய பாக்டீரியா வந்து இந்த பஞ்சகாவியத்தில் இருக்கிறதால இந்த பஞ்சகாவியத்தை வந்து ஒரு லிட்டர் எடுத்து போய் ஒரு ஒரு பயோஃபிளாகில் ஒரு முந்நூறு எம்எல் நானூறு எம்எல் ஊற்றி விட்றாங்க. அந்த மீனோட அமோ அமோனியா கண்டென்ட் கம்மி பண்ண இந்த பஞ்சகாவியம் மிக சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி நம்ம நிலத்துல வந்து நம்ம கொட்டையில் வந்து பஞ்சகாவியம் ஒரு லிட்டர் அப்பப்போ போடுறோம்.
ஜீவாமிர்தம் நம்ம அடிக்கடி விட்றோங்க. மீனுக்கு தேவையான உணவு நம்ம எங்கேயும் உற்பத்தி பண்ணுறோம். நம்ம எந்த வித செயற்கை உணவும் செயற்கை தீவனமும் நம்ம வந்து மீனுக்கு கொடுக்குறது இல்லைங்க. தானாகவே வந்து இயற்கை உணவு வந்து இதில் வந்து நிலத்துல வந்து மீனுக்கு வந்து மிக வீரியமாக வளர்ந்து வருதுங்க. எந்த வகை மீனாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய கட்லா, ரோகு, மிருகோல் மற்ற எந்த வகை மீனாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஜீவாமிர்தத்தை பயன்படுத்தி வரலாங்க. இது வந்து எளிமையான செலவு, செலவு கம்மியில் அதிகப்படியான ஈல்டு எடுக்க முடியுங்க. அனைவருமே ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழகத்தில் வந்து இந்த மரம் எளிதில் கிடைக்காதுங்க. அரிய வகை பூந்தி கொட்டை மரங்க. அதை நம்ம ஆதி காலத்தில் வந்து சோப்பு கொட்டை மரம்னு சொல்லுவாங்க. அதை ஒரு பத்து கொட்டையை எடுத்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு ஊற வச்சா அந்த தண்ணி ஃபுல்லாக சோப்பு மாதிரி ஆகிடுங்க. இதில் வந்து நம்ம உடல் தேய்ச்சி குளிப்பாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, மற்றும் இந்த வீடு க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் வந்து விளக்குறது, மற்றும் வீடு சு சுத்தம் பண்ணுறது, துணி துவைக்கிறது போன்ற அனைத்து விதமான வேலைகளுக்குமே வந்து சோப்பு கொட்டைக்காக பயன்படுத்துவாங்க. இந்த சோப்பு கொட்டை மரம் வந்து தமிழகத்தில் வந்து அதிகமாக இல்லாததால் நாமளே வந்து அந்த கொட்டைகளை வாங்கி உற்பத்தி பண்ணி நம்ம அதை ஒரு குரோ பேக்கில் வந்து ஒரு ஆயிரம் செடிக்கு மேலே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த அரிய வகை மரத்தை வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு இடர்பாடாக இருக்குது. இந்த மரம் வந்து அதிகமாக வளர மாட்டுது, வளர்ந்து வந்து செத்து போகுது. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் மரம் கிட்ட நம்ம வந்து ரொம்ப கடுமையாக பாதுகாத்துட்டு வரோங்க. இந்த மரத்தை வந்து பாதுகாத்து அனைவருமே வந்து நம்ம கடலூர் மாவட்டம் தமிழகம் முழுவதும் இந்த மரத்தை பறக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசைங்க. இதெல்லாம் பூந்தி கொட்டை செடிங்க. ஃபுல்லாக ஒரு ஆயிரம் செடிக்கு மேலே பராமரித்து வரோம். இது வந்து தமிழகத்தில் வந்து மிக அரிய மரங்க. நம்மக்கிட்ட நேரடியாக வரவங்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்குறோம் செடியை, நேரடியாக வந்து பெற்று செல்லலாங்க. ஒரு மரம் ஒரு வீட்டில் ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சா போதும், பல ஆண்டுகள் வரைக்கும் அந்த மரம் வந்து கொண்டு போனாங்க அந்த மரத்தை. இது வந்து இலுப்ப மரங்க. நம்ம கடலூர் மாவட்டத்தில் இலுப்ப மரம் வந்து மிக கம்மியாக இருக்குங்க. மற்ற மாவட்டத்தில் இலுப்ப மரம் இருக்கான்னு தெரியல. நம்ம கடலூர் மாவட்டத்தில் முழுமையாக வந்து இலுப்ப மரம் வந்து அழிஞ்சு வருதுங்க. அதனால் அந்த பழைய பாரம்பரிய மரத்தை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த இலுப்ப மரத்தை நடவு பண்ணியிருக்கோம். இது வந்து முக்கியமாக வந்து கோயில் குளத்தில் நடுற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டுருக்கேன். இந்த மரமும் வந்து நம்ம நேரடியாக கேட்டால் நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணலாங்க அனைவருக்குமே. பல ஆண்டுகளாக அந்த இலுப்ப மரம் வந்து உயிர் வாழக்கூடிய தன்மை உடையது. அதிகப்படியாக மருத்துவ குணம் உள்ளவங்க இலுப்ப மரம். இப்போ நம்ம வாழை மரத்துக்கு வந்து பஞ்சகாவியம் ஈயம் கரைசல் கட்டுறதை பற்றி பார்க்கலாங்க. பஞ்சகாவியம் வந்து வாழை தாறு போட்ட முடிஞ்ச பிறகு ஒரு அரை அடி கேப் விட்டுணுங்க. அந்த கடைசி சீப்புக்கும் அந்த பூ ஒடிக்கிறதுக்கும் ஒரு அரை அடி கேப் விட்டு பூவை கட் பண்ணிட்டா போதுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது மில்லி பஞ்சகாவிங்க, பஞ்சகாவியத்தை எடுத்து ஒரு ஐம்பது மில்லி தண்ணி சேர்த்து ஒரு கவரோட வச்சு அந்த பூவோட இதில் கட்டி பூவை புட்டுட்டு நம்ம கட்டிடணுங்க. பூவை புட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் பிறகு கட்டலாங்க. ஏன்னா அதில் வந்து பால் வடிஞ்சிட்டே இருக்கும். அது வடிஞ்ச முடிஞ்ச பிறகு நம்ம கட்டலாங்க. பஞ்சகாவியம் ஏன் கட்டணும் பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து ஷேப்பு நல்லா வருங்க, காயோட சுவை அதிகமாக இருக்கும். ஏன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து இப்போ கெமிக்கல் விவசாயம் பண்ணும்போது நிறைய டிஏபி போன்ற பல வகையான டானிக்லாம் கட்டுறாங்க. அதெல்லாம் கெமிக்கல் ஆயிரமே இருந்தாலும் அதெல்லாம் கெமிக்கல். நம்ம இயற்கையில் வந்து கொண்டு சேரும்போது இந்த பஞ்சகாவியத்தை வந்து நம்ம வந்து அந்த ஒரு ஐம்பது மில்லி எடுத்து ஒவ்வொரு தார்லையும் கட்டி விடலாம். காயோட ஷேஸ் நல்லா பெருசாக வரும், மிகுந்த சுவை வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்று பஞ்சகாவியத்தை கட்டாதையும் பஞ்சகாவியத்தை கட்டுறதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோ சுவைகள் வரும். ஒரு ரொம்ப நாள் அந்த சுவை வந்து நீடிக்கும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆனாலும் பழம் வந்து பழுத்து வீணாகாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுங்க.
இந்த வாழை மர பராமரிப்பில் வந்து நம்ம சாதாரணமாக பண்ணிட்டு வரோங்க. அதாவது மீன் அமிலத்தோட மீன் வேஸ்ட்டுங்க, மீன் அமிலம் செய்யப்பட்ட மீன் கழிவுகள், அதை வந்து நம்ம வந்து எங்கேயும் கொட்டி விடாமல் நம்ம நிலத்தையே பயன்படுத்துகிறாங்க. ஒன்று நம்ம வந்து கரும்புல பயன்படுத்திக்கிறோம். ஒரு ஐம்பது கிலோ எடுத்து ஒரு ஏக்கருக்கே பயன்படுத்திக்கிறோம். நல்லா ஒரு நீங்கள் கெமிக்கலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் யூரியா மூட்டை போடுறீங்களே அதனோட அதை விட பல மடங்கு ரிசல்ட் வந்து இந்த மீன் அமிலத்தோட மீன் கழிவுகள்லேருந்து வருதுங்க. நம்ம மீன் அமிலம் செய்யப்பட்ட அந்த கழிவுகள், ஒதுக்கப்படுற கழிவுகள்லேருந்து ஒரு ஐம்பது கிலோ அந்த கழிவுகள் எடுத்து ஒரு ஏக்கருக்கே பாசனம் பண்ணலாங்க. குறைஞ்சபட்சம் இருபது கிலோ இருந்தால் கூட போதுங்க. நம்ம தண்ணி இறைக்கிற மடவாயில் கொட்டி விட்டால் போதுங்க. ஒவ்வொரு பாத்தியாக நம்ம வந்து ஒரு பாத்திக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு கணக்கு பண்ணி நம்ம வந்து கொட்டி விடலாங்க. மிகச்சிறந்த ஒரு மூணு நாள் ரிசல்ட் வந்துருங்க. எப்படியாப்பட்ட பயிரும் மிக பசுமையாகிட போது அந்த பசுமை ஒரு மாதம் வந்து குறையாம இருக்குங்க. அந்த அளவுக்கு வீரியமாக வரும். தண்ணி பாய்ச்சல் வந்து கம்மியாக இருக்கும். அதிகப்படியான வெப்பத்தை தாங்குதுங்க இந்த மீன் அமிலம் கொட்டுறதால. அதே மீன் அமிலத்துக்கு கழிவுகளை வந்து நம்ம வாழை மரத்துக்கு பயன்படுத்திக்கிறோங்க. ஒரு பத்து மரத்துக்கு வந்து ஒரு மரத்துக்கு இரநூறு கிராம் வீதம் வந்து நம்ம கொடுக்கலாம். டைரெக்டாக கொடுக்காம நம்ம ரவுண்டாக வாழை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுத்துகிட்டு அந்த வட்டப்பாத்தியில் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ ஒரு பத்து மரம் இருந்தால் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மீன் கழுவி கொட்டி தண்ணி ஊற்றி விட்டால் போதுங்க. மரம் நல்லா பசுமையாகவும் மரத்தோட சைஸ் நல்லா பெருசாகும், தார் வந்து நல்லா பசுமையாக வருங்க இந்த மீன் அமிலத்தோட மீன் கழிவுகள். அப்புறம் வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு தண்ணீரும் பயன்படுத்திக்கலாங்க. வெறும் தண்ணீராக பாசாமல் இடுபொருள் கம்மியான அளவு பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு இடுபொருளை நம்ம பயன்படுத்திட்டு வரோங்க. அப்புறம் வந்து தென்னை மரத்தில் வந்து குறும்பு உதருவுங்க. அதிகப்படியான விவசாயிகள் சந்திக்க வந்து தென்னை மரத்தை வந்து குறும்பு உதருங்க. இப்போ நம்ம தரப்பு விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரி சாகுபடி, தக்காளி இந்த மாதிரி சாகுபடி பண்ணுறாங்க. வெளி மா மாவட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா தென்னை வந்து மிக சிறந்த ஒரு பணப்பயிராக பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து மிக பிரதான தொழிலாக அது இருக்குங்க. பல ஆண்டுகளாக பண்ணுறதால தலைமுறை தலைமுறை தென்னை விவசாயம் பண்ணிட்டு வராங்க. அவங்க சந்திக்கிற ஒரே பிரச்சனை குறும்பு உதருவுங்க. இந்த குறும்பு உருவு த தடுக்கிறது வந்து மீன் அமிலம் மிகச்சிறந்த ஒரு மருந்துங்க. மரத்துலேருந்து ஒரு ஐ மரத்து வேர்லேருந்து ஒரு ஐந்து அடி அகலம் வட்டப்பாத்தி எடுத்துகிட்டு அந்த வட்டப்பாத்தியில் ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது மில்லியிலிருந்து நூறு மில்லி வீதம் எடுத்து நம்ம பத்து லிட்டர் தண்ணியோ இல்லை இருபது லிட்டர் தண்ணியோ கலந்து ஒவ்வொரு மரத்தோட வேரில் ஊற்றி விடணுங்க. மாதம் ஒரு முறை செய்தால் போதுங்க. செஞ்ச உடனே அடுத்த ஒரு நாலு நாள்லேருந்து அந்த குறும்பு ஸ்டாப் ஆகிடுங்க. ஸ்டாப் ஆகி நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணும்போது குறும்பு உதிர்வை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இப்போ ஒரு மரத்துலேருந்து பத்து குறும்பு உதிருதுன்னா நீங்கள் மீன் அமிலம் விட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் பாருங்கள், அந்த குறும்பு வந்து நாலு மூணாக ஸ்டாப் ஆகிடுங்க. அப்புறம் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணும்போது குறும்பு உதிர்வு உங்களுக்கு சுத்தமாக ஸ்டாப் ஆகிடும். அதிகப்படியான குறும்பு வச்சுட்டு போவாங்க. இந்த தென்னை மரத்தில் வரக்கூடிய குறும்பு உதிர்வு அந்த மீன் அமிலத்து மூலமாக கட்டுருவோம், கண்ட்ரோல் பண்ணலாங்க. மீன் அமிலம் செய்முறை வந்து மிக எளிமையான செய்முறைங்க. பின்னாடி செய்முறை போல் சொல்லிட்டு வரும், பார்த்துக்கலாங்க. ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது மில்லி வீதம் எடுத்து பத்து லிட்டர் தண்ணியோடு கலந்து மரத்தோட வேரில் ஊற்றி விடணுங்க. சொட்டு நீர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு ஏக்கர் ஒரு மரத்துக்கு ஐம்பது மில்லி கணக்கு பண்ணி சொட்டு நீர் எவ்வளோ மரம் இருக்கோ நீங்கள் கணக்கு பண்ணி விட்டுடலாங்க. மரத்துக்கு மரத்துக்கு ஊற்றுத்தாலும் பாரில் கலந்து ஒவ்வொரு மரத்துக்கு நான் சொன்ன அளவுகளில் மரத்தை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் போதுங்க. குறும்போது ஸ்டாப் ஆகிடுங்க. எந்த வித கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் கொண்டு போகணும். அந்த மாதிரி தென்னங்காயோட சைஸும் பெருசாக இருக்குங்க, நல்ல கலரும் வரும். அந்த மரக்காய் சொல்லுவாங்க, சொறி சொறியாக வருது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே வராதுங்க. மரத்தோட வீரியமும் அதிகமாக ரொம்ப நாள் கொண்டு போகலாம். தண்ணி தேவையும் கம்மியாக இருக்குங்க. அதிகப்படியான காய், நல்ல நல்ல கலர், நல்ல ஷேப்பு எல்லாமே வருங்க. அந்த தென்னங்காயோட பருப்போட சைஸ் வந்து மிக பெருசாக இருக்கும், நல்லா வெயிட் வருங்க. இது நம்ம வந்து பல வகையான இயற்கை இடுபொருள் தயார் பண்ணிட்டு வரோம். அதில் என்னென்ன இடுபொருள் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யங்க. பஞ்சகவ்யத்திலிருந்து பா செய்முறை பார்க்குறோம் நம்ம. இப்போ பஞ்சகவ்யம்னா எப்படின்னா, இப்போ ஐந்து கிலோ சாணம், ஒரு கிலோ நெய், மூணு லிட்டர் பால், மூணு லிட்டர் தயிர், மூணு லிட்டர் கோமிங்க. இந்த அஞ்சு பொருள் தாங்க. அஞ்சு பொருள் இருந்தால் போதும், பஞ்சகாவிய செய்முறை வந்து நம்ம பார்த்துக்கலாங்க. பஞ்சகாவியம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ சாணத்தில் ஒரு கிலோ நெய் போட்டு மூணு நாள் நல்லா பிசைஞ்சு வைக்கணுங்க. நல்லா பாரில் மூடி வைக்கணும். நாலாவது நாள் தயிர் மூணு லிட்ரு, பால் மூணு லிட்ரு, கோமி மூணு லிட்ரு, இது மூணையும் ஒன்றா கலந்து நம்ம வந்து கலக்கி வச்சா போதுங்க. இருபத்தொரு நாளில் பஞ்சகாவியம் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா பொருள் ஆட் பண்ணுறதா தான் நாட்டு சக்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறது உங்களோட விருப்பங்க. ஆனால் ஆட் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. அஞ்சு பொருள் இருந்தால் போதும் பஞ்சகாவியம் அது. அதுக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணுறது உங்களோட விருப்பங்க. அது நீங்கள் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுறதால அந்த பஞ்சகாவியம் வந்து கெட்டு போகாது. அந்த ஆட் பண்ணாமல் இருந்தாலும் அந்த பஞ்சகாவியம் வந்து செயல் இல்லாமல் போகாதுங்க. ஐந்து பொருள் இருந்தால் போதும். இளநீர், நாட்டு சக்கரை, வாழைப்பழம் நம்மளோட விருப்பங்க, ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து பஞ்சகாவியம் வந்து எல்லா விதமான விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். மிகச்சிறந்த ஒரு பொருள், ரொம்ப வீரியமான பொருளுங்க. எல்லா விதமான விவசாயத்துக்கும் பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல் வீதம் கலந்து எல்லா விதமான செடிக்கும் தெளிக்கலாம். வேறு வழினா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு லிட்டர் எடுத்து நம்ம வேறு வழியாக பாசனம் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்த இடுபொருள் பார்த்தீங்கன்னா மீன் அமிலங்க. மீன் அமிலத்துக்கு வந்து ரெண்டே பொருள் தாங்க தேவை. ஒன்று மீனோட மீன் அல்லது மீன் மீன் கழிவுகள், ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஒன்று விலை க மலிவான மீன் எடுத்துக்கலாங்க, அல்லது மீன் கழிவுகள். மீன் கழிவுகள் வந்து மிக புதுசாக இருக்கணுங்க. வெட்டி வச்சு நான் ரெண்டு நாள் மூணு நாள் எடுக்கக்கூடாது. வெட்டின ஒரு அரை மணி நேரத்தில் எடுக்கணுங்க. மீனோட கழிவுகள் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்து நம்ம தயார் தயார் பண்ணணும். ஏன்னா அதிகமான ஈ மூச்சி ரொம்ப நாற்று அடிக்கிறதுன்னு எடுக்கக்கூடாது. எடுத்திங்கன்னா கெட்டு போயிடுங்க. இப்போ அஞ்சு கிலோ மீன் கழிவு எடுக்கிறீங்கன்னா அது ஈக்குவலாக நாட்டு சக்கரைங்க. நாட்டு சக்கரை அல்லது விலை மலிவான வெல்லம்ங்க. கெமிக்கல் இல்லாத வெல்லம் எடுக்கிறது மிக சிறப்பாக இருக்குங்க. அஞ்சு கிலோ மீன் கழிவு, அஞ்சு கிலோ நாட்டு சக்கரை போட்டு ஒரு பாரில் போட்டு சின்னதாக ஒரு ஐம்பது கிலோ பாரில் எடுத்து நல்லா போட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா ஒரு முப்பது நாள் ப்ராசஸ்க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருங்க. ஒரே டைம் மூட்டா போதுங்க. போட்டு முப்பது நாள் கழிச்சு எடுத்தால் அது வந்து மீன் அமிலம் மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி வருங்க. அதை எடுத்து நீங்கள் பத்து லிட்டர் தண்ணியோட நூறு மில்லி கலந்து எல்லா செடிக்கும் தெளிச்சிடலாம். தெளிச்சு வராங்க. அதிகப்படியான தடை வளர்ச்சிக்கு இந்த மீன் அமிலம் தேவைப்படுங்க. மற்றும் குறும்பு உதவு எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க இந்த மீன் அமிலம். இப்போ அடுத்த பொருள் பார்த்தா தேமோர் கரைசலுங்க. அது ஒரு தாவரத்தில் வந்து அதிகப்படியான பூக்கள் பூக்கிறதுக்கும் பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் தேமோர் கரைசல் பயன்படுத்துவாங்க. இந்த தேமோர் கரைசல் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் நாட்டு மாட்டு பால்லேருந்து தயார் பண்ணுற மோருங்க. ஒரு ஐந்து நாள் அந்த மோர் எடுத்து நெய்யை எடுத்துகிட்டு அஞ்சு நாள் நல்லா மோரை நல்லா புளிக்க வச்சுட்டு மோரோட அளவு ஐந்து லிட்டருங்க. ஒரு ஐந்து லிட்டர் தேங்காய் பால். அஞ்சாவது நாள் வந்து நம்ம தேங்காய் பால் ஒரு அஞ்சு லிட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு எட்டு நாள் வச்சா போதுங்க. எட்டாவது நாள் வந்து நம்ம தேமோர் நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். தேமோர் கரைசல் வந்து பயன்ப செடிக்கு வந்து பத்து லிட்டர் தண்ணியோட ஐநூறு எம்எல் கலந்து தெளிக்கும் போது பூக்கள் உதிர் வந்து முழுமையாக கண்ட்ரோல் ஆகுங்க. அதிகப்படியாக பூக்கள் வைக்கிறதுக்கும் பயன்படும். மற்றபடி தேமோர் கரைசல் வந்து இந்த நோய் வாய்ப்பட்ட செடி நோய் நோய் தன்மை நீக்கிறதுக்கு வந்து தேமோர் கரைசல் பயன்படுதுங்க. அடுத்த இடுபொருள் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக வந்து பூச்சி வெரைட்டிங்க. நம்ம பதினெட்டு இலை மூலிகை பூச்சி வாட்டி இருக்குது, ஐந்து இலை பூச்சி வாட்டி இருக்குது, அக்னி அஸ்திரம் இருக்குது. நிறையா விதமான பூச்சி வாட்டி நம்ம தயார் பண்ணிட்டு வரோங்க. மூலிகை கரைசல் பூச்சி வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கசகக்கூடிய இலைகள், பால் வரக்கூடிய இலைகள், மற்றும் ஆடு தின்னாத இலைகள், வாசனை இலைகள் மற்றும் தொட்டால் நாற்றம் அடிக்கக்கூடிய இலைகள், அந்த மாதிரி இலைகள் வந்து உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய இலைகளை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு இலை இருந்தால் போதும். ஒரு கிலோ ஒரு ரெண்டு கிலோ எடுத்து நீங்கள் எடுத்து கோமியத்தில் வந்து ஊற வச்சுட்டு ஒரு வாரம் ஊற வச்சு அதுலேருந்து ஒரு ஐநூறு எம்எல் எடுத்து பத்து லிட்டர் தண்ணியோட கலந்து தெளிக்கும் போது அது மிகச்சிறந்த ஒரு பூச்சி வாட்டியாக இருக்குங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த பூச்சி வாட்டி நம்ம செய்முறை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பழங்கள் மூலிமா ஈயம் கரைசல் தயார் பண்ணுறதுங்க. அதிகப்படியான நுண்ணூட்ட சத்து உள்ள அதிகப்படியான உயிர்கள் உள்ள ஒரு பொருள் வந்து ஈயம் கரைசலுங்க. இது எந்த வகை பழ பழத்துலையும் பயன்படுத்தலாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பழக்காடி, அதாவது நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய நம்ம உங்கள் விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய கொய்யா பழத்தில் கூட செய்யலாங்க. ஒரு ப ஒரு ஐந்து வகையான பழங்கள் நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் போதும். அழுகி போன பழமாக இருக்கக்கூடாது. ஏன்னா பழக்கடையில் போனீங்கன்னா நம்ம வேஸ்ட்டு பழத்தை ஒதுக்கி வச்சிருப்போம், அதை எடுத்து வந்து செஞ்சிருவீங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா கனிஞ்ச பழம் ரேட்டு கம்மியாக பார்த்து வாங்கிக்கிங்க. கனிஞ்ச பழத்தை ஒவ்வொரு ஒரு ஐந்து வகையான பழம், எந்த பழம் வேணால் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஐந்து வகையான பழம் வந்து ஒரு ஒரு கிலோ எடுத்துகிட்டு அது கூட ஒரு கிலோ நாட்டு சக்கரை போட்டு ஒரு இருபது லிட்டர் தண்ணிக்கு ஒரு அஞ்சு கிலோ பழம் தான் போதுங்க. இருபது லிட்டர் தண்ணி ஒரு அஞ்சு கிலோ பழத்தை போட்டு நம்ம ஒரு கிலோ நாட்டு சக்கரை போட்டு இருபத்தோரு நாள் மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு அதுலேருந்து இருபத்தோரு நாள் பழைய ரெடி ஆகிடும். அதுலேருந்து ஒரு ஐநூறு எம்எல் எடுத்து பத்து லிட்டர் தண்ணியோட கலந்து செடி மேலே தெளிக்கலாங்க. வேறு வழியும் ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்டர்லேருந்து ஐந்து லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நுண்ணூட்ட சத்து சரி பண்ணுங்க பழைய ஈயம் கரைசலுங்க. அடுத்தபடியாக வந்து குறும்பு உதரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கூடிய போரான் சத்துங்க. போரான் சத்து போராக்ஸ்ன்ற ஒரு கெமிக்கல் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு மாற்றாக வந்து எருக்கு இலை கரைசல் வந்து பயன்படுத்தலாங்க. எருக்கு இலை கரைசல் எதுக்கானா குறும்பு ஸ்டாப் பண்ணால் ஒரு காயோட வடிவம் மாறுதுங்க. அதாவது கொய்யாவெல்லாம் பார்த்தா கொய்யா வந்து முந்திரி மாதிரி ஆகிடும். காயோட தென்னை காய் வெடிக்கிறது, பப்பளி காய் வெடிக்கிறது போன்ற காயோட வெடிப்பு தன்மை உருவாகிறது, காயோட வெடிப்பு தன்மை வரும் மற்றும் அதோட முழுமையான வடிவம் மாறுதுங்க. ஒரு கொய்யானா அது ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் கொய்யா, அது முந்திரி ஷேப்பில் இருந்தால் அதோட வடிவம் மாறுது. ஒரு காயோட இயல்பு நிலை வந்து மாறுதுனாவே அது போரான் சத்து கம்மியாக இருக்குங்க. அந்த போரான் சத்தை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம எருக்கு இலை கரைசலை பயன்படுத்துங்க. எருக்கு இலை கரைசல் வந்து செய்முறை வந்து மிக எளிமையான இதுதாங்க. எந்த வகையான எரு எருக்காக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை எருக்கு கரு எருக்கு சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பத்து கிலோ எருக்கு இலையை ஒடிச்சிட்டு வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் போட்டு ஊற வச்சா போதுங்க. ஒரு வாரம் ஊறினா போதும். அதுலேருந்து வரக்கூடிய கரைசல் எடுத்து நம்ம செடி மேலே அப்படியே ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஸ்ப்ரே பண்ணுறதுனா ஒன்று இஷ்டு ஒன்று ரேஷியோவில் பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணலாம். வேறு வழினா அந்த இரநூறு லிட்டரும் ஒரே ஏக்கரில் பயன்படுத்தலாங்க. அந்த போரான் சத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம எருக்கு கரைசல் மிகச்சிறந்த ஒரு மருந்துங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கனஜீவாமிர்தங்க. நாட்டு மாடு சாணத்தில் வந்து ஒரு பத்து கிலோ சாணம் எடுத்துக்கணுங்க. ஒரு அரை கிலோ நாட்டு சக்கரை போட்டு ஒரு அரை கிலோ இருபத்திலை தாவரத்தோட பயிர் மாவுங்க. பயிர் மாவு போட்டு நம்ம வந்து ஒரு மூணு நாளுங்க, மூணு நாள் நல்லா ஊற வச்சிடணுங்க. நாட்டு மாடு சாணம் ஒரு பத்து கிலோவும் அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் பயிர் மாவு ஒரு அரை கிலோவும் எடுத்து நம்ம போட்டு நல்லா ஊற மூணு நாள் ஊற வச்சுட்டு அதை வந்து நமக்கு தேவையான வடிவத்தில் நம்ம காய வச்சுக்கலாங்க. ரவுண்ட் ஷேப்போ வடை மா மாதிரி போடுறது அந்த மாதிரி எந்த மாதிரி நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஷேப்பில் போட்டு நல்லா காய வச்சுட்டா ஒரு வருடம் வரைக்கும் நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அந்த கனஜீவாமிர்தம் வந்து ஒரு வருடம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இது மாடி தோட்டத்துலேருந்து விவசாயத்துலேருந்து எல்லாத்தையுமே ஒரு கணிசமான அளவில் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது ஜீவாமிர்தங்க. ஜீவாமிர்தம் செய்முறை வந்து மிக எளிமையானதுங்க. அதாவது நாட்டு மாடு சாணம் செய்யலாம், இல்லைனா வேறு எந்த மாடாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ச ஜீவாமிர்தம் செஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து கிலோ சாணம் எடுத்துக்கிட்டு ஒரு கிலோ நாட்டு சக்கரை, ஒரு ஐந்து லிட்டர் கோமியம், மீதி பங்குக்கு ஒரு இரநூறு லிட்டர் அளவுக்கு மீதி பங்குக்கு தண்ணீர். இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் பழங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. எந்த வகை பழமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூணு நாள் நல்லா கலக்கி ஒரு வேடு கட்டி மூடி வச்சுனுங்க. மூணாவது நாள்லேருந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே பயன்படுத்தணுங்க. இது பத்து நாளுக்குள்ளே பயன்படுத்தி மிகச்சிறந்த ஒரு இடுபொருளாக வந்து ஜீவாமிர்தம் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாங்க. அடுத்து நம்ம வந்து இலைகள் மூலிமா ஈயம் கரைசல் தயார் பண்ணுறதுங்க. அதாவது நுண்ணூட்ட சத்துக்காக நம்ம வந்து திணறிட்டு போய் வராங்க. அந்த நுண்ணூட்ட சத்துக்காக பார்த்தீங்கன்னா இலைகள் மூலிமா வந்து தயார் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ ஒரு புது மெத்தடு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் விவசாயம் நிறைய பேர் இருக்கலாங்க. கருவாட்டு பொறிங்க. கருவா காய் புழுவை கட்டுப்படுத்தும் கருவாட்டு பொறி. இந்த கருவாட்டு பொறி எதுக்கு பாருங்கன்னா, இப்போ கத்திரி சாகுபடி, தக்காளி மற்றும் புடலங்காய், காய்கறி பயிர், கொடி வகை, செடி வகை, மர வகை எதுவாக இருந்தாலும் காய் புழுன்னு ஒன்று வருதுங்க. நம்ம எவ்வளோ தான் பராமரித்தாலும் அந்த காய் புழுவால் அதிகப்படியாக சேதாரம் வருங்க. ஒரு காயில் சொத்தம் வந்து நம்ம வாங்க மாட்டோம் கடையில் போனால் கூட. அதே மாதிரி தான் அனைத்து விவசாயிகளும். இப்போ நம்ம வந்து ஒரு நூறு காய் உற்பத்தி பண்ணுறோன்னா அதில் பாதிக்கு பாதி சொத்தை வருதுங்க கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா. அந்த காய் புழு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம எளிய மெத்தடுங்க கருவாட்டு பொறி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டர் வாட்டர் கேனுங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டர் can எடுத்து அது தலைப்பகுதியில் ஒரு நாலு ஓட்டை போட்டுருங்க. நம்ம விரல் நுழையிற மாதிரி, அதாவது பென்சில் நுழையிற மாதிரி ஓட்டை, நாலு ஓட்டை போட்டுட்டு ஒரு நெத்திலி கருவாடு, வாழை கருவாடு, ஏதோ ஒரு கருவாடு ஒரு அஞ்சு பீஸை வெட்டி அது உள்ளே போட்டுருங்க. இதை உள்ளே போட்டுட்டு தண்ணீர் வந்து ஒரு அரை பங்கு தண்ணி நிரப்பிடணுங்க. நிரப்பிட்டு அதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு கயிறு போட்டு கட்டி தொங்க விடலாங்க. இது வந்து நம்ம இப்போ வந்து மாமரத்தில் கட்டிருக்குங்க, காய் புழு கண்ட்ரோல் பண்ண கட்டிருக்கோம். கருவ கத்திரிக்காயில் பயன்படுத்தலாம். அனைத்து விதமான பந்தல் காய்கறிகள், செடி வகை, கொடி வகை அனைத்துக்கும் பயன்படுத்தலாங்க. இது ஏக்கர் கணக்கு சொல்ல போனால் ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்ச இடத்துல ஒரு முப்பது இடத்துல வைக்கிறாங்க. மரம் மரம் மரத்துக்கு மரத்துக்கு சொல்ல மரத்தோட அளவுகளை பொறுத்து ஒரு நாலஞ்சு இடத்துல கட்டி விட்டு தொங்க விடலாங்க. பூக்கள் பூக்கும் போது பயன்படுத்தி அதனோட பழங்கள் அறுவடை ஆகிற வரைக்கும் அந்த கருவாடு போய் நீங்கள் பயன்படுத்திடுவாங்க. மிகச்சிறந்த ஒரு ரிசல்ட் வருங்க. பழைய தாக்குதல் வந்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஓ அதிகபட்சமாக ஒரு ரூபா செலவாகுங்க. ஒரு ரூபா செலவு பண்ணால் போதும், நீங்கள் பழைய கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த எளிய மெத்தடு இயற்கை முறையில் இருக்குது. தென்னை மரத்தில் வந்து காண்டாமிருக வண்டு வண்டு தாக்குதல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முத்துக்கொட்டைங்க. முத்துக்கொட்டையை எடுத்து நல்லா நசிக்கணும். ஒரு நல்லா இடித்து முத்துக்கொட்டை வந்து ஒரு காலு கிலோ எடுத்து நல்லா இடிச்சிக்கிட்டால் போதும். அல்லது முத்துக்கொட்டை புண்ணாக்குங்க. அது முத்துக்கொட்டை ஆமணக்கு புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆமணக்கு புண்ணாக்காக தான் பரவாயில்ல, ஆமணக்கு விதைகளாக தான் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி ஒரு விதைகளை எடுத்து ஒரு கால் கிலோ வீதம் நல்லா எடுத்து இடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாங்க. டப்பாவில் என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை பங்கு தண்ணி நிரப்பிடணுங்க. அரை பங்கு தண்ணி நிரப்பிட்டு அந்த கால் கிலோ இடித்து அந்த முத்துக்கொட்டையை இதில் போட்டுடணுங்க. போட்டுட்டு ஒரு அரை பங்கு தண்ணி நிரப்பிட்டு நம்ம வந்து பூமியில் வந்து புதைச்சிடணுங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து இடத்துல வச்சா போதும். தென்னை மரத்தில் காண்டாமிருகம் கொண்டு தாக்குதலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது நம்ம வந்து இந்த பாத்திரம் வந்து நம்ம தரைப்பகுதியில் வந்து முழுமையாக மு வச்சிடணுங்க. தரையில் வந்து பள்ளம் எடுத்து இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக வச்சிடணும். இந்த மேல் பகுதி தரையில் மேலே தெரியணுங்க. அந்த மாதிரி பார்த்து மூடி போடக்கூடாது, திறந்து ஓப்பனாக வச்சுருக்கணுங்க. வச்சுட்டா போதும். நம்ம காண்டாமிருகம் வண்டு வந்து அடுத்த ஒரு ஐந்து நாளுக்குள்ளே வந்து இந்த காண்டாமிருகம் வந்து வந்து இதை ஃபுல்லாக உழுந்துருங்க. நம்ம வண்டை வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் சேகரித்து நம்ம எடுத்து வெளியில் போட்டுடலாங்க. எல்லாமே வண்டு ஃபுல்லாக இறந்துடும். அது இந்த ஆமணக்கு புண்ணாக்கு வந்து ஆமணக்கு கொட்டைகள் வந்து இந்த காண்டாமிருகம் வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை உடையதுங்க. இது நிறைய விவசாயிகள் வந்து செஞ்சு பயன்பெற்று வராங்க. இதை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கலாங்க. இது வம்பன் எட்டு உளுந்து ரகம், மிகச்சிறந்த ரகம். இது அதிகப்படியான காய்ப்பு திறனும் அதிகப்படியான ஈல்டும் தரக்கூடிய ஒரு ரகங்க. இதை வந்து ஒரு நாலு ஏக்கர் அளவுக்கு நம்ம பயிர் பண்ணிக்கிறோம் வம்பன் எட்டு உளுந்து. இப்போ வந்து அறுவடை ஸ்டேஜ் போயிட்டுருக்கு. நூறு பர்சன்ட் ஆர்கானிக்கில் கொண்டு போயிருக்கு இந்த உளுந்து வந்து. இது வந்து இப்போ அறுவடை பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு நாள் அது காய வச்சு அடிச்சு அடித்து நம்ம உளுந்தாக மாற்றுவோம். இந்த உளுந்து தேவைப்படுறவோட நம்மகிட்ட வாங்கி பெற்று செல்லலாம். இந்த உளுந்து இப்போ வந்து மழை வரதில் மூடி வச்சுருக்கோம், டார்பா போட்டு மூடி வச்சுருக்கோம். இந்த மழை வந்து கடலூர் மழை வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. ரெண்டு நாளுக்கு கிளியர் ஆன உடனே இதை ஃபுல்லாக அடித்து நம்ம வந்து கையால் தூத்தி எடுத்துருவோங்க. மிஷின் அடிக்க மாட்டோம், டிராக்டர் விட்டு அடித்து நம்ம கையாலே தூத்தி நம்ம வந்து கையால் ப்ராசஸ் பண்ணுவோம். உளுந்து தரமாக இருக்குங்க வம்பன் எட்டு உளுந்து. இப்போ அறுவடை ஸ்டேஜில் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு நாலு ஏக்கர் அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு ஏக்கர் அறுவடை பண்ணியிருக்கோம், இன்னும் மூணு ஏக்கர் நிலத்துலேயே இருக்குங்க. இப்போ அறுவடை இன்னும் ஒரு வாரத்தை அறுவடை பண்ணி இது விற்பனைக்கு கொண்டு வருவோம். தேவைப்பட்ட நண்பர்களும் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த உளுந்து பெற்று செல்லலாங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு முக்கியமாக ஒரே ஒரு மாடு இருந்தால் போதுங்க. ஒரு மாடு இருந்தால் முப்பது ஏக்கர் வரைக்கும் விவசாயம் கொண்டு போகலாம். ஆனால் முக்கியமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு மாடு இருக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணிங்க. ஏன்னா மாடு வந்து இப்போ நீங்கள் வந்து கம்மியாக ரேட்டு தான் விற்கிது. ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளே சாதாரண ஒரு மாடுங்க. பால் கறக்க வேண்டிய மாடு ஒன்றும் தேவையில்லைங்க. சாணம் போட்டால் போதும். அந்த மாதிரி ஒரு மாடு வாங்கி வச்சா போதுங்க. அதாவது நம்ம சாணம் கோமி கிடைச்சா போதும், ஜீவாமிர்தன்ற ஒரு கான்செப்ட் இருந்தால் போதுங்க. அதை மட்டுமே வச்சு விவசாயத்தை பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம பலதானி பயிர் பண்ணி நம்ம கொண்டு போயிடலாங்க. ஒரே ஒரு மாடு இருந்தால் போதும், நம்ம வந்து ஒட்டுமொத்த விவசாயத்தையும் கொண்டு வந்துடலாங்க. மாடு கையில் இருக்கணுங்க. மாடு இருந்தால் தான் நம்ம வந்து பழங்காலத்து விவசாயத்தை மீட்டெடுக்க முடியுங்க.